வாடா. ஆ? ஆ. இந்த. ஆ? மண்ணுடா. இங்க வா. செப்பலும் வேண்டாம், குப்பலும் வேண்டாம், வா. நான் உளுத்தி விடுற பொறுக்க. ஏ, இங்க வா. இங்க ஒடியா, இங்க பொறுக்கல, வா. அட வா. நீ இங்க வா. பாருங்க, மக்கள், அது நொறுக்கி எறிஞ்சிருக்குது. மேல இருக்கிறதெல்லாம் தெரியுதுங்களா பாலு? டீப்பா தெரியலன்னா அந்த வாது உளுத்துவோம், பொழு பொழுன்னு உழுகு, அப்படியே வீடியோ எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லாம் உளுந்து கிடக்குது. இருங்க, இந்த தார்ப்பாய் இழுத்துட்டு வரேங்க. இல்லை, இதை முதல்ல உளுத்துறேன். இந்த விதையெல்லாம் இதெல்லாம் எடுங்க பாலு. டேய், இங்க வா. நல்ல ஒரு குச்சி வேணுங்க.
பேரின்பம் கண்டேன்.
ஜம்முன்னு இருக்குது இல்லைங்க. நகாப்பழம் இதெல்லாம் நம்ம ஊருக்கு காய்க்காதுன்ட்டாங்க. 17 வருஷத்துக்கு முன்னாடியே, அடி வாங்குறதுக்கு முன்னாடியே, ஆனால் புத்தி வந்துடுது. அதனால நேக்கு தெரிஞ்சிட்டோம். நீங்க வேற போன வாரம் எடுத்திருக்கோம், நல்லா பாதிக்காய் உளுந்துடுது. ஆனா என்ன, சாந்திக்கு சளி பிடிச்சிக்குதாமா. ஏ குண்டா குண்டா, டேய்,
சூடுங்கண்ணா இது.
பயங்கரமான குளிர்ச்சி. சூடா. நகாப்பழம் கூலிங்.
கொத்தமல்லியும் தேங்காயும் சொன்னதுக்கே எனக்கு சளி பிடிச்சிருச்சு.
கொண்டாடா.
நீங்க சாப்பிடுறது எனக்கு சொல்லிட்டீங்க.
இல்ல, இல்ல, கொத்தமல்லி தழை சூடுதான். இந்த பழம் பாருங்க, மொத்தாட்டாக்குது. அனைவருக்கும் வணக்கத்தை அப்புறம் சொல்லிக்கலாம், பழத்தை காமிக்கலாம். பாருங்க, குண்டு குண்டா. இந்த கீழே கிடக்கிறதெல்லாம் காட்டுங்க பால். ஒரு 500 கிலோ இருக்குங்க பழம் இந்த தடவை. இந்த பழம் பாருங்க, மொட்டு மாதிரி. போடுறா, பொறுக்கி போடு.
சாப்பிட்ற எடுத்து. அது நசுங்கி போச்சு போ. இந்த அது வாயில போட்டுக்கோ. ஆ வேற ஆனு, வேற ஆனு, இந்த ஆன்றா ஆனு ஆனு வாயில. ஆ ஏன்டா வேண்டாமா? ஏன் மேகாப்பழம் பிடிக்க மாட்டேங்குது இவனுக்கு. பிடிக்கிறது என்னன்னு தெரியுங்களா? இந்த சிப்ஸுக்கா, கூல்ட்ரிங்க்ஸு, அப்புறம் அல்வா. அது வந்து இந்த பாக்கெட்டில் விற்கும்ல கடையில், அந்த அல்வா தான் பிடிக்குது ஆளுக்கு.
அல்வா பாத்தியா?
அப்புறம் இப்படி சாப்பிட்டு மோசனே போக முடியறதில்ல, சிக்கிக்கிறது. இதையெல்லாம் கீழே கிடக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. விதை கிதை. இந்த வருஷம் 500 கிலோ இருக்கும் சுத்தமாக. இங்கே கிடக்குது. இங்கே எடுத்துட்டு வாடா, இங்கே வா. இது உளுத்தி விட்டா செங்காயும் சேர்ந்து உழுகுது.
அது போடாத.
ஏ குப்பையெல்லாம் போடாது. சரி போடு போ. விதை இல்லை, அவன் சாப்பிட்றதுக்கு தான் பொறுக்கி கொடுக்குறேன். இந்தா. கீழே இந்த இதையெல்லாம் எடுத்துட்டீங்களா? நல்லா சரி, கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு வரையா? இந்த பக்கம் உளுத்தலாமா? அங்கே போட்டு உளுத்துனா வேணா மலை மாதிரி பொழு பொழுன்னு உழுகு. இந்த தார்பாயும் எடுக்க முடியாது. எல்லா பக்கமுமே கிண்ணு இருக்குதா காய்? மலை மாதிரி தொட தொடன்னு உழுகிறது அதில் கேட்டிருக்குமா? ஆ
ஆனா விழுகிறது நல்லா இருக்கு.
அவனோட எடுத்துக்கு நல்லா. ஏ நீ சாப்பிட்டா தாண்டா வீடியோ எடுப்பா, இல்லைன்னா பிடிச்சி கடிச்சு வச்சிருவேன். கடிச்சே போட்டுருவேன்.
அல்வா பாட்டியம்மா நீங்க?
ஆமாமாங்க, அல்வா தான்.
அல்வா கொடுத்துருவேன்.
அல்வாவை சாப்பிட்டு காலையில எந்திரிச்சு முக்கிட்டு கிடக்க வேண்டியதுதான்.
ஆயில் இல்லை, ஆயில் இல்லை, நான் பாய் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி, நீ கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு வரையா? ம் ஆ
சரி, அப்படியே உட்காரு. உட்காரு.
இந்த மரத்தை அடி மரத்தை ஒரு வீடு இங்கேயே உட்கார்றா பாரு, சாப்பிடல ரெண்டு பேர்.
நாலே பழம் சாப்பிட்டது சாந்தி, சளி பிடிச்சிடுது. குளிர்ச்சிங்க, பயங்கரமான கூலிங்க. எனக்கு சூப்பராக செட் ஆகுது. நான் டெய்லி ஒரு கிலோவை தட்டிடுறது. சரிங்களா? அடிமரம் பாருங்க, முடிச்சிடலாம்.
கிளம்பலாம்.
மரத்துக்கு 17 வருஷம் ஆகுது கரெக்டாக. நான் போட்டுவிட்டு 17 வருஷம் ஆகுதுங்க. இந்த வருஷம் ஒரு 500 கிலோ இருக்குது. போன வருஷத்துக்கு முன்னத்த வருஷம் 1 டன் இருக்குங்க காய். நல்லா உங்களுக்கு அருமையான இதுங்க. இந்த ஜம்பு நாவல் ரகம் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது, காய்ப்பும் நல்லா இருக்குது. இது விதை போட்ட மரம். நான் இதே இடத்துல விதை ஊனி விட்டேன். நல்லா பெருங்காய் எடுத்துங்க போட்டுவிட்டா அதே மாதிரி நல்லா பெரிய பெரிய காயாக வந்திருக்குது பாருங்க. அது ஏ தம்பி வச்சுட்டு வா, வீட்டில் வச்சுட்டு வா, வீடியோ எடுக்கும் நொடியா சீக்கிரம். இந்தா பாருங்க காய் சைஸு, கட்டை விரலை விட பெரிய சைஸு. ஒரு காய் 20 கிராம் வருங்க. நல்ல வெரைட்டி. இந்த நாற்று இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. போன வருஷம் போட்டது, இந்த வருஷம் போடுவோம். தேனாட்டாக்குதுங்க இனிப்பு. நம்ம உருண்டை நாவல் பழம் மாட்டம் துவர்க்கிறது இல்லை. இங்கே ஒரு ஆட்டு ஆட்டுவோம். கிட்ட வந்துக்குங்க பால், அப்போ தான் தட தடன்னு ஒழுகிறது கேக்கு. இந்த கீழே கிடக்கிறது இந்த கொட்டையே வந்து பழத்தை எடுத்து வெயிட் போட்டிருந்து ஒரு 50 கிலோ வரும் மாட்டிருக்குது. ஆட்டா உட்காந்துக்கலாம், உட்காந்தே பேசிடுறேன் பொறித்துன்ட்டு. எடுத்துக்கங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் நம்ம ஜம்பு நாவல் நல்ல காய்ப்புங்க. 500 கிலோ வருங்க. 500 கிலோ வரும். மரம் நல்லா பெரிய மரமாயிடுது. 500 கிலோ காப்பு வரும். வர்த்தக ரீதியாக இதை நட்டால் கட்டாயம் நல்லா சக்ஸஸ் ஆகுமுங்க. ரொம்ப இந்த மேற்கு மாவட்டங்கள் நல்லா வருது. இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த ஏரியாவெல்லாம் நல்லா வருதுங்க. தென் மாவட்டங்களில் இந்த மரம் இருக்கிறது எனக்கு தெரியல, நட்டு பார்த்தா தான் தெரியும். அங்கேயுமே ஒரு 10 10 மரத்தை நட்டு விட்டா போதுங்க. இப்போ கிலோ 200 ரூபாய்க்கு விற்கிது. நம்ம 50 ரூபாய்க்கு கொடுத்தாலே போதும். ஐயஞ்சு 25,000 ஒரே மரத்தில் எடுத்துகிட்டு போயிடலாம். வருஷத்தில் ஒரே தடவை இந்த பழம் கட்டாய விற்பனை ஆகுமுங்க. ஏன்னா நல்லா சைஸும் இருக்குது.
நல்லா டேஸ்ட்டும் இருக்குதுங்க. நல்ல பெரிய சைஸ் காய். அப்புறம் நம்மளது வந்து இந்த மரத்தை ஏன் இப்படி உயரம் பண்ணோம்னா இது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. அதனால வந்து புழங்குற இடமா இருக்கிறதுனால கீழே வந்த வாதுகளை எல்லாம் கவாத்து பண்ணி விட்டா, கவாத்து பண்ணாமல் கீழாலேயே விட்டுருந்தா காய் பழம் பொறிக்கிறதுக்கு ஈஸியாக இருந்திருக்குங்க. இப்போ மேலே போயிடுது, நம்ம குச்சி வச்சு ஆட்டினோம்னா கீழே விழுந்தா அடி விடுது. ஆனால் கீழால் இருந்திருந்தா இந்த பிரச்சனையே இல்லை. இப்போ அவனாசியில் ஒரு அக்கா கேட்டாங்க, தண்ணி கொஞ்சம் சப்பையாகி போச்சு, ஒரு 800 TDS தாண்டிருச்சு, மாப்பழாவெல்லாம் வருமானு கேட்டாங்க. வராதுங்கக்கா, நம்ம நாவல் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இது வந்து 2000 TDS இருந்தாலும் வந்துருமுங்க. பாருங்க விற்குது துவர்ப்பு இரும்பால் மண்ணு ஓடி போயிட்டான். அதனால் நம்ம வணிக ரீதியாகவும் நல்லா எடுபடுமுங்க. காய் கீழே விழுந்தாலும் அடிபடுறதில்லை. நல்லா இந்த பச்சை வலையை கட்டி பிடிச்சிட்டு உளுத்தி விட்டோம்னா ஒன்றுமே அடிபடாது. நாவல் பொறுத்த வரைக்கும் கீழாலேயே விட்டுருங்க. கீழால் வாது வந்தால் விட்டுருங்க. அப்படின்னா பழம் பொறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இப்படி மேலே நம்ம கவாத்து பண்ணி மேலே விட்டா நிழலுக்கு ஆகிற மாதிரி ஆயிடுது. இப்போ பாருங்க, மேலே ஃபுல்லாக ஈஞ்சு கிடக்குது காய், மேலே ஏறி பொறிக்கிறதுக்கு வழி இல்லை. இந்த மரத்தை உயரமாக மட்டும் விட்டுறாதீங்க. வணிக ரீதியாக கட்டாயமாக எடுபடு. இது ஒட்டு மரம் வச்சாலுமே 5 வருஷத்தில் காய்க்குது. இந்த விதை செடி போட்டு முளைக்கி வச்சாலும் 5 வருஷத்தில் காய்க்குது. அப்புறம் ஒட்டு மரம் பார்த்தா நம்மளது இந்த மரத்தினுடைய ஒரு கிளை சைஸுக்கு தான் அந்த மரமே இருக்குதுங்க. நம்மளது மரம் எத்தச்சோடு இருக்குது. இந்த பக்கம் 30 அடி, இந்த பக்கம் 30 அடி, கிட்டத்தட்ட ஒரு 50 அடி சுத்தளவு பிடிச்சிருக்குதுங்க. அதே மாதிரி கீழால் வளர்த்தி வச்சுட்டு நல்லா வணிக ரீதியாக எடுபடு நல்லா வச்சு விடுங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து சர்க்கரை நோயை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணுங்க. அதனால் வந்து இந்த நூற்றாண்டு முழுக்க நாவல் பழத்தினுடைய தேவை அதிகமாக தான் இருக்குது. மரம் 10,000 ரூபாய், 5,000 ரூபா, 10,000 ரூபாய்க்கு குத்தகை கிடைக்கலாங்க. 10 மரம் இருந்தால் லட்ச ரூபா வருஷத்துக்கே வந்து சாப்பாட்டு செலவுக்கு அது எல்லா செலவையும் ஓட்டிருமுங்க. அதனால் உணவு காடு வைக்கிறவங்க இதை ஒரு ஓரத்தில் ஜம்பு நாவல் வச்சு விடுங்க, நல்லா எடுபடும். தனியாக தோப்பாகவே வேணாலும் வைக்கலாம். அது வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி அளவு சொல்கிறேன். நீங்கள் வந்து செடி எடுக்கும்போது சொல்கிறேன். இது போன வருஷம் இதுலேயே போட்டு வச்சிருக்கிற இந்த விதையை எடுத்து போட்ட செடிகள் இந்த வருஷம் இருக்குதுங்க. இந்த வருஷம் போடுவா. கண்ணு வேணுங்கிறவங்க கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அருமையான ரகம். நன்றி, வணக்கம்.